கடலூர் மாவட்டத்துக்கு நாளைக்கு வந்து மிக கனமழை வந்து வரும்னு வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து பல்வேறு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து நம்ம கடலூர் மாவட்டத்தில் எடுத்திருக்கோம். குறிப்பா பார்த்தீங்கன்னா, ஒரு 233 ஷெல்டர்ஸ் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். இது தேவைப்பட்டா மக்களை வந்து அங்கே இமீடியட்டா வந்து நம்ம ஷிஃப்ட் பண்றதுக்கும், அங்க போதுமான வாட்டர் அண்ட் ஃபுட் ஃபெசிலிட்டிஸ்க்கான ஏற்பாடுகளும் இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். நமக்கு வந்து மிக தாழ்வான பகுதிகள், பாதிக்கப்பட கூட பகுதிகள்னு ஒரு 22 வெரி ஹை வல்னரபிளும் ஒரு 33, 39 ஹை வல்னரபிள் பாயிண்ட்ஸும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அங்க வந்து பக்கத்திலேயே வந்து மோட்டார்ஸோட பொசிஷனிங்கும் பண்ணியிருக்கோம். ஸோ வாட்டர் லாகிங் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து தண்ணி வந்து குயிக்கா வந்து அங்கிருந்து வந்து இறைக்கிறதுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஹெல்த் சைடு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஜிஹெச்ல வந்து எல்லா ஜிஹெச்லயும் வந்து நமக்கு பவர் பேக்கப் ஃபெசிலிட்டிஸ் என்ஷூர் பண்ணியிருக்கோம். போதிய அளவுக்கு மெடிசன்ஸ் அவைலபிலிட்டியும் என்ஷூர் பண்ணியிருக்கோம். ரவுண்ட் the clock doctors டீமும் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாம நம்ம வந்து அடுத்த 2 வார காலத்துல வந்து பிரெக்னென்ட் மதர்ஸோட லிஸ்ட்டை எடுத்து அவங்க எங்க டெலிவரி பண்ணுவாங்க, அதுக்கான வந்து அவங்களுக்கு என்ன லாஜிஸ்டிக்ஸுங்கிற ஆஸ்பெக்ட்ஸும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். வாட்டர் சப்ளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டுவார்டு மூலமா எங்கெங்கெல்லாம் தண்ணி வருதோ அதெல்லாம் உறுதி செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வாட்டர் டேங்கருக்கும் வந்து நம்ம வந்து சொல்லி வச்சிருக்கோம். தேவைப்பட்டா வந்து நம்ம இமீடியட்டா வந்து வாட்டர் சப்ளையும் கண்டினியூஸா நம்ம வந்து என்ஷூர் பண்றதுக்கு. இந்த வந்து பருவகால மழைக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து டீசில்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து நம்ம கேரி அவுட் பண்ணியிருக்கோம். சென்ற ஆண்டு நம்ம வந்து நம்ம மாவட்டத்துல வந்து ஃபெஞ்சல் புயல்னால ஏற்பட்ட பாதிப்புகள் எங்கெங்கெல்லாம் வந்து பிரீச்சஸ் ஏற்பட்டுச்சோ தற்காலிக முறையில அது வந்து நீர்வளத்துறை மூலமா வந்து அந்த பலப்படுத்தும் பணிகளும் வந்து நம்ம கடந்த 2 மாதங்களா வந்து பண்ணியிருக்கோம். இன்டர் டிபார்ட்மெண்டல் டீம்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து பொசிஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம என்டிஆர்எஃப்ல இருந்து ஒரு டீம் வந்து நமக்கு வந்திருக்காங்க, ஒரு 35 நபர்கள். அதே மாதிரி டிஎன்டிஆர்எஃப் டீம் ஒரு 40 நபர்களும் வந்து நமக்கு இங்க ஸ்டேஷன் ஆயிருக்கு. போலீஸ், ஃபயர் சர்வீஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோட டீம்ஸும் வந்து ஃபுல் அலர்ட்ல இருக்காங்க. பொதுமக்களும் வந்து இப்போ வந்து சேஃபா வந்து வீட்டில் இருக்கணும். தேவையில்லாம வெளியில வர்றது, ஆற்றங்கரை ஓரத்துல வந்து போய் நிக்கிறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து தவிர்க்கணும். ஸோ பொதுமக்களும் சேஃபா இருக்கணும்னு இந்த டைம்ல வந்து கேட்டுக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் சார்பாக வந்து இந்த மிக கனமழையும் புயலை எதிர்கொள்வதற்கான அனைத்து தயார் நடவடிக்கைகளும் எடுத்துள்ளோம்.